அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையம் இயற்கை சுகா ஆலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த சேனல்ல ஜாதகத்தில் யோகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நிறைய யோகங்களை பேசிக்கிட்டு வரோம். முதல் பதிவில் யோகம்னா என்ன, அது எப்படியெல்லாம் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுலேருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கு பேசக்கூடிய யோகம் ஆதியோகா. இது ஒரு ராஜயோகம்னு கூட சொல்லலாம். இது ஒரு அருமையான யோகம், பவர்ஃபுல்லான யோகங்க இது. அதாவது இந்த யோகத்தினுடைய விளக்கம் அல்லது டெபினிஷன் என்னன்னா, சந்திரனில் இருந்து ஆறு ஏழு எட்டு இடத்தில், சந்திரனில் இருந்து ஆறு ஏழு எட்டு இடத்தில் நன்மை செய்யும் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் பெனிஃபிட் பிளானட்ஸ்னு பேர். நன்மை செய்யும் கிரகங்கள் சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டில் அமர்ந்திருந்தால் அது மிகப்பெரிய ஆதி யோகத்தை கொடுக்கும். சரி, ஆதி யோகம்னா என்னென்ன பலன் கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து பொலைட், ரொம்ப அமைதியாக நேர்மையான பெருமைக்குரிய ஆள், ட்ரஸ்ட் வர்த்தி, நம்பலாம், நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய மனுஷன், லக்ஸுரி, ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்துதல், அதான் இதில் ஒரு பெரிய விஷயம். எனிமி யாராக இருந்தாலும் அடித்து தூள் கலைப்பார், தோல்விங்கிறே கிடையாது. எதிரியே இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம், இருந்தால் அவர்கள் வெல்லுவார். நீண்ட ஆயுள். இதுக்கு மேலே என்னங்க வேணும் ஒரு ஆளுக்கு? அந்த யோகத்தை பார்ப்போம். இப்போ இந்த கட்டத்தை பாருங்களேன், இந்த ரெண்டு கட்டத்தையும் பாருங்க. முதல்ல இந்த கட்டத்தை பாருங்க, அடுத்து இந்த கட்டத்தை பாருங்க. இப்போ இந்த கட்டம் வந்து லக்னம், துலாம் லக்னம், ரெண்டில் செவ்வாய், மூணில் சனி கேது, நாலில் சந்திரன், ஒம்போதில் ராகு, பத்தில் குரு, பதினொன்னில் புதன், பனிரெண்டில் சூரியன் சுக்கிரன். இப்போ இந்த யோகம் என்ன சொல்லுது? சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டில் நன்மை செய்யும் கிரகங்கள் இருந்தால், சந்திரனிலிருந்து எண்ணணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ ஆறு ஏழு எட்டில் ஏழாவது வந்துடுச்சு. இந்த இடத்தில் நன்மை செய்யும் கிரகங்கள் குரு பை நேச்சர், அவர் ஏற்கனவே சுபர். ரெண்டாவது குருவுக்கு இது உச்சம், ஆட்சி உச்சம் அப்படின்னு இருக்கு. ஆட்சி என்பது ஒரு சொந்த வீட்டில் இருப்பது, உச்சம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் பவரில் இருக்கிறது. அப்ப உச்சம் பெற்ற ஒரு குரு சந்திரனுக்கு ஏழில் இருக்கும்போது மிகப்பெரிய ஆதியோகத்தை கொடுக்கிறார். இந்த ஜாதகர் பிறந்தது இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்து இன்னொரு ஜாதகத்தில் பாருங்க, இந்த ஜாதகத்தை பாருங்க, இதை பாருங்க. இது ஏழு எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு பிறந்தவருடைய ஒரு ஜாதகம். இங்கே ஆதி யோகா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னு பாருங்களேன்.
விருச்ச லக்னம், மூணில் கேது, அஞ்சில் சந்திரன், எட்டில் செவ்வாய், ஒம்போதில் சூரியன், புதன், சனி, ராகு, பதினொன்னில் சுக்கிரன், பனிரெண்டில் குரு. இப்போ இந்த யோகா என்ன சொல்லுது? சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டு. அப்போ சந்திரனிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஏழு எட்டில் ரெண்டு சுபர்கள் இருக்கிறாங்க. நன்மை செய்யும் கிரகங்கள் ரெண்டு, ரெண்டு சுபர்கள். அப்போ ஏழில் ஒரு ஆள், எட்டில் ஒரு ஆள், ஆதியோகா வந்துருச்சு. இதில் எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குருவுக்கு இது பகைக்ஷேத்திரம். சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால அவர் முழு அளவில் தன் வீச்சை காட்ட முடியாது. அதே நேரம் சுக்கிரன் இந்த இடத்தில் நீசம். உச்சம்னா பவர், பவர்லெஸ்ஸாக இருக்கிறது சுக்கிரன். அப்போ இவர் நீசமாயிட்டாரோ அப்படின்னா இவரே அம்சத்தில் ஃப்ரெண்ட்லி பொசிஷனில் போய் உட்கார்ந்துட்டனால இது நீசபங்கமாக ஆகுது. ஸோ இப்போ ஆதியோகம் ரெண்டு கிரகத்தால் ஏற்பட்டது. ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இவர் பகைச்சேத்திரம். இவர் நீசமானாலும் அம்சத்தில் நல்ல இடத்தில் உட்கார், அதான் கும்பராசி உட்கார்ந்தனால இவர் பவர்ஃபுல்லாக வேலை செய்வார். எனவே குரு திசையை விட சுக்கிர திசை இந்த யோகத்தை அள்ளி கொடுக்கும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தில் குரு திசை அள்ளி கொடுக்கும். இதில் ஆதி யோகா மட்டும் இல்லை, கச கேசரி யோகம்னு ஒன்று. சந்திரனிலிருந்து கேந்திரத்தில் குரு இருந்தால் அது கச கேசரி யோகம். இதுக்கு முன்னாலே பார்த்துருக்குறோம். அப்போ இந்த சாட்டில் ரெண்டு யோகா விழுது. இதாங்க. ஸோ சாதகத்தில் யோகா என்பது இதுதான் ஆதி யோகம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.